அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த நிலைமை டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரி எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சு நிறைய மாணவர்கள் வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க. ஸோ வாழ்த்துக்கள் ஆல்ரெடியே வந்து சொல்லியாச்சு. இருந்தாலும் நிறைய பேருக்கு நிறைய மாவட்டத்தில் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷனும் வந்து ஒரு சர்க்குலர் மாதிரி நமக்கு வந்து கிடச்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி இப்போ ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருப்பாங்கள்ல, அது கரஸ்பாண்டன்ஸோ இல்லை ரெகுலர்லேயோ படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த இந்த ஒரு எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி S R B C C B state recruitment bureau மூலியமாகவும் அப்புறம் மத்திய கூட்டுறவு வங்கியும் வந்து கூடிய விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்றதுலாம் பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்குது. ஸோ எந்த நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் உடனே அப்டேட் ஆன உடனே நம்ம சேனலே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எஸ்ஆர்பி மற்றும் சிசிபிக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் வந்து தரேன். ஸோ இந்த டிஆர்பி எக்ஸாமினேஷன் நான் பாஸ் பண்ணியிருக்கேன் சார். அதுவும் இப்போ வந்து நான் சொசைட்டியில் கோர்சஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன், ரெகுலரில் பண்ணுறேன் இல்லை கரஸ்பாண்டன்ஸில் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு டிஆர்பிலேருந்து அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சென்னையிலேருந்து வந்த ஒரு ஆர்டர். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நீங்கள் ப்ரெசென்ட்டில் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இயரில் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்றதை படிக்கலாம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணி தொடர்புடைய மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. இத்தேர்வில் தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களில் கூட்டுறவு பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு பணி அமர்வினை உடன் வழங்க வேண்டும். அதாவது கூட்டுறவு பயிற்சியை முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை தபால் வழியாவோ இல்லை நேரடியாகவோ வந்து வழங்கிடலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கூடுதலாக வந்து இருக்கிறது இந்த வருஷம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ உடன் வழங்கப்பட வேண்டும். மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி கூட்டுறவு பயிற்சியினை நிறைவு செய்யாத விண்ணப்பதாரர்கள் தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில், ஸோ அவங்க ஹை கட் ஆஃப் எடுத்துருக்கலாம், இன்டர்வியூ நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கலாம். அந்த பட்சத்தில் படிச்சுட்டு இருக்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெற வேண்டிய மாதிரி விருப்ப உடன்படிக்கை படிவத்தினை இத்துடன் இணைத்தடி இணைத்தடி அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. ஸோ அது அஃபிஷியலாக அந்தந்த டிஆர்பியில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபார்மெட்டில் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் டாக்குமெண்ட்டாக சைன் பண்ணி உங்கள்கிட்ட ஒரு காப்பி அவங்ககிட்ட ஒரு காப்பி வச்சுக்குவாங்க. ஸோ அந்த ஒரு உடன்படிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டுறவு பயிற்சியை ஒரு வருட காலத்திற்குள் நான் வந்து நிறைவு செய்கிறேன் அப்படின்றது தான் அந்த உடன்படிக்கை. ஸோ அதுக்கு நீங்கள் உடன்படிக்கையில் சைன் பண்ணிவிட்டு அந்த வருஷத்துக்குள்ளே அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த பணியில் நீங்கள் தொடர முடியும் அப்படின்றதான் இந்த உடன்படிக்கை. ஸோ இந்த இந்த உடன்படிக்கையின்படி நீங்கள் வந்து அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களை வித் ஹெல்டு பண்ணிவிடுவாங்க அப்படின்றதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது யாரும் மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, எல்லாருமே கோர்ஸை வந்து கிளியர் பண்ணிவிடுவாங்க. எளிமையான முறையில் தான் வந்து தேர்வு இருக்கும். ஸோ அதற்கான கிளாஸஸ் வந்து அந்தந்த இன்ஸ்டியூட்லேயே உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து யாரும் நெகட்டிவான ஒரு ம மனநிலைக்கு வந்து போக வேணாம். கண்டிப்பாக உங்களால் இந்த டிப்ளமோ கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம காலேஜெலாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பாக உங்களாலேயும் அந்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும்.
கூட்டுறவு பயிற்சியினை ஓராண்டிற்குள் வெற்றிகரமாக நிறைவு செய்து அதற்கான சான்றிதழ் பெற்றவுடன் இவர்களுக்கு உரிய பணியமர்வாணை வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரமாட்டாங்களா சார், அப்போ நான் வந்து பணிக்கு போக முடியாதா அப்படிலாம் கேட்டிங்கன்னா பணிக்கு போகலாம், சேலரியும் வாங்கலாம். உங்களுக்கு ஆர்டர் மட்டும் உங்கள்கிட்ட ஒரு காப்பி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த சொசைட்டியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்ற ஒரு காப்பி மட்டும் கொடுத்துட்டு அந்த ஒரிஜினல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து சொசைட்டிலே தான் இருக்கும். ஸோ எங்கே ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த சொசைட்டினுடைய செக்ரட்டரியோ இல்லை வந்து உயர் அதிகாரிகள் யார்கிட்டையோ அவங்கள்ட்ட தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சொசைட்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்கான டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. ஸோ எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்க, அந்த டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த கட்டமாக உங்களுக்கு அந்த ஆர்டரை கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் இந்த நேரத்தில் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நிறைய பேர் வந்து குழப்பத்திலே இருப்பீங்க. நம்ம கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணல, என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு மாதிரிலாம் இருப்பீங்க. இன்னொரு இன்ஃபர்மேஷனாக நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் படிச்சுட்டு இன்ஸ்டியூட் வந்து எக்ஸாமுக்கு ஒரு இடத்துல வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் ஒரு ஊரில் படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெகுலராக வந்து கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ அட்டண்டன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அட்டண்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமே எழுத முடியும். எக்ஸாம் நீங்கள் ஃபுல்லாகவே ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கான டேலண்ட் உங்கள்கிட்ட இருந்தாலும் கூட அட்டண்டன்ஸ் அப்படின்றப்ப கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டே வந்து வரும் எக்ஸாம் எழுதுறதுக்கு. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரெகுலர் கிளாஸஸ் வந்து இந்த வீக்கெண்டில் அட்டன் பண்ணுங்கள். ஸோ சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் வீக்கெண்ட் கிளாஸ்னால் இருக்குது, ரெகுலர் கிளாஸஸும் இருக்குது. ஸோ ரெகுலர் கிளாஸஸ்க்கு என்ன ப்ரொசீஜர்ன்றதை நீங்கள் சொசைட்டியில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டிஆர்பிக்கு போயிட்டு படிக்கிற இன்ஸ்டியூட்டில் கேளுங்க ரெகுலர் பேச்சஸ் இருக்கவங்களுக்கு. ஸோ வீக்கெண்ட் இருக்கவங்களுக்கு ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காது. சனிக்கிழமை மட்டும் எப்படியாவது சொசைட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது பர்மிஷனோ இல்லை வந்து ஒரு நாள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்களுடைய அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கப்படுற டிசிஷனில் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஆனால் கண்டினியூவாக கிளாஸஸ் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அதையும் நான் வந்து ஒன்ஸ் அகைன் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.